ஹலோ நண்பா, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing போட்டுக்கிட்டு இருக்கோம். Kerala lottery யும் guessing போடுறோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா 30/9/2025க்கான நம்ம guessing கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் மந்த்லி பிளானு டே பிளான்ல நம்ம guessing கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நம்மளுக்கு வெற்றி இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட மந்த்லி பிளான்ல உள்ளவங்களும் டே பிளான்ல உள்ளவங்களும் நம்மளுக்கு எவ்ரிடே எல்லா ஷோவும் இப்போ தொடர்ந்து நம்ம வெற்றி கொடுக்கறதுனால 1 to 1 ஷோட அவங்களுக்கு சூப்பரான ஒரு மாசான வெற்றி கொடுத்துடுறோம். இன்னைக்கு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்டரிக்கும் டிஎல்ஆர்டிக்கும் 6 மணி டிஎல்ஆர்டிக்கும் சூப்பரான 3 ஷோக்குமே வெற்றி கொடுத்தாச்சு நண்பா. நம்மள்ட்ட வாங்குற நண்பர்களுக்கு நம்ம சேனல்ல கொடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 1 மணி டிஎல்ஆர்டிக்கான 30/9/2025 1 மணி டிஎல்ஆர்டிக்கான நம்ம guessing கொடுத்துருந்தோம். அதை பாருங்க, ரிசல்ட் பாருங்க, 016க்கு நம்மளுக்கு ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. 016 ஃபுல் வின்னு நண்பா. சூப்பரான ஒரு ஃபுல் வின்னு கொடுத்தாச்சு. நம்மளுக்கு போர்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 6 போர்டு சி போர்டு பாஸ் நண்பா 6. பாக்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவர் அடிப்படையில் போயிட்டு நம்ம ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 5க்கு பவர் 0ன்னு வந்துருச்சு நண்பா. இல்லைன்னா நம்ம சூப்பரான ஒரு வெற்றி கொடுத்துருக்கலாம். இருந்தாலுமே நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்தாச்சு நண்பா. கேரளா லாட்டரிக்கான guessing பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டு 3 2 கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா 6 2 2 பார்த்தீங்கன்னா இது வந்து பி அண்டு சி போர்டு நல்ல ஒரு மாசு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு போர்டு ஏபிஎஸ்சி பிசில நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. இதுலயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏபிஎஸ்சி பிசி கிடைக்கல நண்பா. இதுல மற்றபடி நம்மளுக்கு டபுள்ஸ் நான் கொடுத்துருந்தா உங்களுக்கு நான் தெரியும். நம்ம கணக்குல நம்மளுக்கு டபுள்ஸ் வந்திருந்தாலே நீங்க எனி 2 நம்பர் தான் நம்மளுக்கு வச்சிருக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு போர்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ போர்டுல 2 வச்சிருக்கோம், பவர்ல 7 வச்சிருக்கோம் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு சூப்பரான ஒரு போர்டு வயசுல நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். இதுல நம்மளுக்கு ஒரு போர்டு வயசுல நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு நண்பா. ஆனா போர்டு வயசுல நம்மளுக்கு கனெக்ட் ஆயிருக்கு. நம்ம மார்க் வச்சாச்சு நண்பா. நல்ல ஒரு வெற்றி தான் கொடுத்துருக்கோம். டபுள் போர்டு நம்மளுக்கு அடிச்சாலே போதும் நண்பா. ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி ஏபிசில நம்மளுக்கு ஆல் போர்டு நம்மளுக்கு அடிச்சாலே போதும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா தான் கொடுத்துருந்தோம். கேரளா லாட்டரிக்கும் டிஎல்ஆர்டிக்கும் நல்ல ஒரு வெற்றி. 6 மணி டிஎல்ஆர்டிக்கான நம்ம guessing கொடுத்துருந்தோம். ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 6 5 4க்கு நம்ம ஆல் போர்டு பாஸ் நண்பா. நல்ல ஒரு மாஸ் வெற்றி கொடுத்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 நாளும் பாஸ், 6 நாளும் பாஸ் நண்பா. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 5 பிசியும் பாஸு, பிசியும் நல்ல ஒரு மாசு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. அதே மாதிரி நம்மளுக்கு ஏசியும் நல்ல ஒரு மாசு வெற்றி கிடைச்சிருச்சு நண்பா. ஏன்னா இன்னைக்கு நம்மளுக்கு டிஎல்ஆர்டியை பொறுத்தளவுக்கு Kerala பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு பிசி கனெக்ட் ஆகுது நண்பா. நல்ல ஒரு மாஸ் தான், நல்ல ஒரு வெற்றி கொடுத்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டபுள்ஸ் நம்பர் கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே நம்மளுக்கு 6 நம்ம கணிப்புல வந்திருக்கு. வேற இதுல வச்சாச்சு நண்பா. இதுல பாருங்க 4 6 கொடுத்துருக்கோம். பவர்ல 0 பவர் 5 போச்சு. இதுலயும் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு 0 5 4 கொடுத்துருக்கோம், 6 கொடுக்கல. இருந்தாலுமே நம்ம நல்ல ஒரு guessing எடுத்துக்கோம் நண்பா. சூப்பரான வெற்றி தான் கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு போர்டு பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு 3 போர்டுமே கிடைச்சிருக்கு நண்பா. 6 5 4 நம்மளுக்கு 3 போர்டுமே கிடைச்சிருக்கு. ஆனா போர்டு மாதிரி உட்காந்துருக்கு. ஃபுல் வெற்றி நம்ம எடுத்து வந்துருக்கலாம், ஜஸ்ட்ல மிஸ் ஆயிடுச்சு நண்பா. நம்மளுக்கு இன்னைக்கு ஏபிஎஸ்சி பிசி பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைச்சிருக்கு. 8 மணிக்கு என்ன ரிசல்ட் நண்பா. ஆனா நம்ம தொடர்ந்து 8 மணிக்கு நம்ம வெற்றி தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நாளைக்கு 1/10/2025க்கான 1/10/2025க்கான guessing கொடுத்துருக்கோம். இதுலயும் உங்களுக்கு சொல்றேன், உங்களுக்கு மந்த்லி பிளான்ல உள்ளவங்க, டே பிளான்ல உள்ளவங்களுக்கு guessing தனிப்பட்ட முறையில வேணும்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம் 6380911052. இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணி உங்களுக்கு எந்த சோக்கு சிங்கிள் போர்டு வேணுமா, ஏபிஎஸ்சி பிசி வேணுமா, போர்டு வைஸ்ல சிங்கிள் போர்டு வேணுமா, இல்ல பாக்ஸ் guessing வேணுமான்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி அழைப்பு நண்பா. நீங்க சூப்பரா வெற்றி எடுக்கலாம். நம்ம இதுல தொடர்ந்து நம்ம வெற்றி தான் நண்பா கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 1/10/2025க்கான 1 மணி டிஎல்ஆர்டிக்கான guessing பாருங்க. ஆல் போர்டு 30 ஏபிஏசி பிசி பாருங்க 38 80 31 51 71 21 நண்பா. பாக்ஸுக்கான guessing பாருங்க 0 3 8 8 2 4 3 1 8 7 3 8 1 3 6 2 0 1. போர்டுக்கான guessing பாருங்க. A board 08, B board 31, C board 54 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. உங்க கணிப்புல வந்தா நீங்க ப்ளே பண்ணீங்க, இல்லைன்னா ஒரு மெத்தடா மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு நண்பா. உங்க மெத்தடையும் மெத்தடும் மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி எடுக்கலாம் நண்பா. ஆமா, 3 மணி கேரளா லாட்டரிக்கான guessing பாருங்க. ஆல் போர்டு 58 ஏபிஏசி பிசி பாருங்க 58 03 08 14 59 35 நண்பா. பாக்ஸுக்கான guessing பாருங்க 5 3 8 3 0 3 8 1 0 3 5 1 1 4 3 4 8 6 நண்பா. போர்டுக்கான guessing பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏ போர்டு 1 3.